Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் திராவிட வெற்றி கழகத்துடைய முதன்மை செயலாளர் Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்ற வேண்டும் என்று ஏற்கனவே வசனங்கள் எழுதி வைத்துவிட்டு இன்றைக்கு நாடகம் அரங்கேற்றப்படுகிறது. அப்படித்தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைக்குள் விஜய் போய் சிக்கிக் கொள்வதற்கான வேலைகளை மிக சிறப்பாக பாரதிய ஜனதா கட்சி செய்தது. கரூர் விவகாரத்திலும் அப்படித்தான் விஜய் போய் சிக்கிக் கொண்டார் ஆதவ் அர்ஜுனாவினுடைய ஏற்பாட்டில். இப்போதும் அப்படித்தான் போய் சிக்கிக் கொண்டிருக்கிறார். முதலில் நான் ஒரு விஷயத்தை உடைத்து பேச வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நீங்க ஏன் பராசக்திக்கு அனுமதி கொடுத்தவர்கள் இங்க அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பராசக்திக்கும் இதே போன்ற நெருக்கடிகள் வந்தது. தீ பரவட்டும் என்கிற இந்தி எதிர்ப்பினுடைய குரல் இருக்குல்ல, அந்த குரலை அப்படியே அந்த படத்தில் வைத்திருந்தார்கள். அதை நீதி பரவட்டும் என்று மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப தீ பரவட்டும் என்கிற வார்த்தையை மாற்ற வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு மாற்றி இருக்காங்க. அதே மாதிரி இந்தி குறித்த மொழி போராட்டத்தில் எப்படியெல்லாம் இந்தியை பேசினார்கள் என்பதை இந்த நேரத்தில் பிரதிபலிக்கிற வகையில் வைக்கப்பட்டிருந்த வசனங்கள், வார்த்தைகள், அந்த காட்சிப்படுத்துகிற முறை, இவை எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும் என்று பல நெருக்கடிகள் வந்தபோது அதையெல்லாம் சரி செய்து இன்றைக்கு தணிக்கை சான்றிதழ் பெற்றிருக்கிறாங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க நீதிமன்றத்துக்கு போனீங்க, பராசக்தியின் தரப்பு நீதிமன்றத்துக்கு போகல. இங்க இருக்கிற சிக்கலை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க நீதிமன்றத்துக்கு போகாமல் இருந்திருந்தால் ஒருவேளை சென்சார் போர்டு உங்களுக்கு அந்த சான்றிதழை அவர்கள் கேட்ட மாதிரி செய்து கொடுத்திருக்க முடியும். நீங்க முதல்ல உங்களுடைய ஃபைல் போனதே டிலேவா தான் போச்சுங்கிறது தான் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை. 18ஆம் தேதியோ 17ஆம் தேதியோ கொண்டு போய் வைத்ததாக சொல்றாங்க. நேரம் இல்லை ரிவிஷனுக்குன்னு சொல்லும் போது உடனே என்ன பண்றாங்க, தட்கல் முறையில போய் ஒரு தேதியை பிக்ஸ் பண்றாங்க. 5 நாட்களுக்குள் அது நடக்குது. யூஏ சான்றிதழ் தரோம்னு சொன்னாங்க, ஆனா எங்களுக்கு அந்த சான்றிதழ் கொடுக்கல அப்படின்னு திரைத்துறையில இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு வந்து பேசுறாங்க. நீங்க நீதிமன்றத்துக்கு போறீங்க, ஏன் உங்களுக்கு அதை தர மறுத்தாங்க அப்படிங்கிற செய்தியை பேச வேண்டியிருக்கு. நீங்க ஒன்றிய அரசினுடைய முப்படைகளினுடைய லட்சணையை பயன்படுத்தி இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவங்க வந்து வைக்கிறாங்க. இதை வந்து ரிவிஷனுக்கு அனுப்பணும்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அந்த படத்தை பார்த்த பிறகு அந்த குழுவில் இருக்கிற ஒருவர் அனுப்பணும்னு சொன்னதாக செய்தி இருக்குல்ல. இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் பராசக்திக்கு வந்ததா? நீங்க அதை ரெண்டையும் எப்படி ஒப்பிடுறீங்க? பராசக்திக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்து நீங்க இதெல்லாம் வந்து மீண்டும் மாற்றி கொண்டு வரணும்னு சொன்னாங்களா, இல்ல ரிவிஷனுக்கு போகணும்னு சொன்னாங்களா? ரிவிஷனுக்கு போகணும்னு சொல்லி இருந்தாலுமே கூட பராசக்தி தரப்புல நீதிமன்றத்துக்கு போனாங்களா? நீங்க நீதிமன்றத்துக்கு போனீங்களா? சார், உடைத்து பேசுவோமே, பராசக்தி படத்தோடு ஜனநாயகன் படமும் சேர்ந்து வெளியாகுமே ஆனால் பராசக்தி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். ஏன்னா அது வந்து மொழிப்போர் களத்தை முன்னிறுத்தி இருக்கக்கூடிய படம். இன்னொன்று, சிவகார்த்திகேயனுக்கு நான் ஒன்னும் ரசிகர் இல்லை, ஆனா இப்ப இருக்கிற சூழல்ல இளைஞர்களினுடைய அந்த ஒரு ஆரவாரம் இருக்குல்ல, விஜயை விட கூடுதலாக சிவகார்த்திகேயனுக்கு இருப்பதாகத்தான் நான் பாக்குறேன்.
விஜய் வந்து பெரிய ஒரு நடிகர், அதுபோக அவருடைய கடைசி படம்னு சொல்றாங்க, ஹைப் எவ்வளவு இருக்கு, இதை மீறி வந்து பராசக்தி ஹிட்டுன்றீங்களே.
இல்ல நிச்சயமா. ஏன்னு கேட்டா நான் ரெண்டு ட்ரெய்லரையும் பாக்குறேன். நான் ஒரு சராசரி திரைப்படத்தை பார்க்கக்கூடிய ரசிகனா பாக்குறேன். அரசியல்லாம் நம்ம ஒதுக்கி வச்சிருவோம் இந்த படத்துல. அப்ப ஜனநாயகன் படம் வந்து எனக்கு ஒரு பெரிய தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தல. இன்னொன்னு, அந்த படத்தை பார்க்கணும்ன்ற எண்ணத்தை உருவாக்கவே இல்லை ஜனநாயகன் படம். அது வந்து முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியலான படம் மாதிரியே இருந்தது. ஆனா இதனுடைய கதைக்கெல்லாம் அப்படி இல்லை. இந்த கதையில் வருகிற வார்த்தைகள், வசனங்கள் அப்படியே அந்த நேரத்துல வந்து மொழி போராட்டத்தை எப்படி முன்னெடுத்தார்கள் என்கிற அந்த ஒரு வரலாற்றோடு வருவது இருக்குல்ல, அது இந்த கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அந்த உணர்வை தூண்டியது இந்த படம்.
பேரறிஞர் அண்ணாவையுமே படத்துல வச்சிருக்கிறாங்க. அந்த அவருடைய வசனமுமே அற்புதமா இருக்கு.
இல்ல அது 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 இன்னும் உணர்ச்சி பூர்வமான அந்த நிமிடம். நான் உண்மையிலேயே கண் கலங்கி போனேன். சேத்தன் அவர்களை பார்க்கிற போது அண்ணாவை பார்ப்பது போல. ஏன்னா அண்ணாவை வந்து நம்ம வந்து படங்களின் வாயிலாகத்தான் பார்த்திருக்கோம், நேர்ல பார்க்கிற வாய்ப்பு இல்லை நம்மை போன்ற இளம் தலைமுறைக்கு. அண்ணாவினுடைய அரசியலை உள்வாங்குறோம், அண்ணாவினுடைய கொள்கையை மனதில் ஏந்துறோம், அது வேறு. ஆனால் அண்ணாவை போலவே ஒரு காட்சி நாம வந்து எத்தனையோ மேடைகள்ல நானே பேசி இருக்கிற சீவாத தலையோடு அந்த வெற்றிலை பாக்கு கரை படிந்திருக்கிற பற்களோடு ஒரு குள்ளமான உருவம் டெல்லிக்குள் வந்ததுன்னு சொல்லி பேசுறோம் இல்லையா, அந்த உருவத்தை அப்படியே காட்சிப்படுத்துறது இருக்குல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களினுடைய உணர்வுக்குள் ஊடுருவுகிற படமாக இருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன் உண்மையாகவே. அப்போ அந்த படத்தோடு இந்த படம் போட்டி போட முடியாதுன்னு விஜய் உணர்ந்துட்டாரு. ஏன்னா விஜய் நிறைய படங்களை வந்து ஃபெயிலியர் ஆகி பார்த்திருக்காரு. அவர் தந்தை வந்து துவக்க காலத்திலேயே பாத்தீங்கன்னு சொன்னா இவருக்கு வந்து என்ன மாதிரியான படங்கள் எடுத்தாருன்னா, நான் இப்ப கொச்சையான விமர்சனத்துக்குள்ளெல்லாம் போக விரும்பல, மாமியாருக்கு சோப்பு போடுற மாதிரி படங்கள்ல தான் இவரை நடிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அப்படித்தான் நடிச்சு இவர் ஹிட் ஆனாரு. இவருக்கு வந்து விஜயகாந்த் வந்து அந்த செந்தூர பாண்டியன் நினைக்கிற அந்த படத்தோட பேரு, அந்த படத்துல வந்து நடிச்சதுக்கு பிறகுதான் அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்க துவங்குச்சு. விஜயகாந்த் இல்லைன்னு சொன்னா இவருடைய திரை வாழ்க்கை அன்னைக்கே க்ளோஸ் ஆகி போயிருக்கும். அதுக்கப்புறம் விக்ரமனை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ஹிஸ்டரின்னு வச்சுக்கோங்களேன். விஜயை வந்து ஒரு முழு நடிகனாக அடையாளப்படுத்தியது யாருன்னு கேட்டா விக்ரமன் தான். விக்ரமன் ஏற்பாட்டுல தான் அவர் ஒரு நடிகனாக மாறினார். அதன் பிறகு அவரு ஒரு படத்துல புக் ஆகி அந்த படத்துல நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போய் அந்த படத்துல சூர்யா நடிச்செல்லாம் ஹிட்டான கதையெல்லாம் நம்ம பாக்குறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ விஜய்க்கு வந்து தன்னுடைய நடிப்பின் மீது, தன்னுடைய திரைக்களத்தின் மீது எப்போதுமே நம்பிக்கை இருந்ததே கிடையாது. இன்னொன்னு, விஜய்க்கு திரை மதிப்பீடு என்று ஒன்று இருந்ததே கிடையாது. ஒன்னு ப்ரொடக்ஷனு, இன்னொன்னு டைரக்ஷனு. இதன் அடிப்படையில அவருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கதைகளத்துல போவாரு. அது ஒரு குருட்டாம்போக்குல போறதுதான். அது வென்றாலும் வெல்லும், வீழ்ந்து போனாலும் வீழ்ந்து போகும். ஆனா சிவகார்த்திகேயன் இன்னைக்கு எடுத்திருக்கிற கதைக்கெல்லாம் அப்படி அல்ல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னதை போல தமிழர்களினுடைய உணர்வோடு கலந்திருக்கிற படமாக அந்த படம் இருக்கு. அப்ப அந்த படத்தோடு நீங்க வந்து காம்படிட் பண்ணணும்னு சொன்னா நீங்க இந்த படத்தை எப்படி முன்னிறுத்தணும்ன்றது இருக்குல்ல. அதனால இந்த படம் ஓடாதுங்கிற முடிவுக்கு வந்துட்டார் விஜய். எனவே திட்டமிட்டு தான் இந்த நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைக்கு அவங்க போயிருக்கிறாங்கன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்ப கூட பாஜக என்ன நினைக்குதுன்னா, இதன் மூலமாக விஜய் ஆளாக்கி விடலாம்னு நினைக்குது. இதன் மூலமாக ஏதோ விஜய் ஒரு பெரிய எப்படி சொல்றதுன்னா வளர்ந்து வருகிற தலைவராக உருவெடுத்து விடுவாரு.
ஓ,
பாருங்க, ஆதிக்கம் எதிர்த்து நிற்கப்படுகிறது விஜயினுடைய படத்துல, அவர் வந்து சென்சார் போர்டை எதிர்த்து நிற்கிறாருன்றது மாதிரியான ஒரு மாய பிம்பத்தை கட்டமைக்கலான்னு பாஜகவுல இருக்கிற ஒரு தரப்பு முயற்சிப்பதாகத்தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அவரை வளர்த்து விடுறதுக்கான வேலைன்னு தான் நான் வந்து பாக்குறேன். ஏன்னா நீதிபதிகள் ரொம்ப தெளிவா சொல்றாங்க. நீதிபதியினுடைய கருத்தை, அந்த ஆஷா என்கிற நீதியரசனுடைய கருத்தை நான் பாக்குறேன். அவர் என்ன சொல்றாரு, சென்சார் போர்டுக்கு எப்ப வரைக்கும் அதிகாரம் இருக்குன்னு சொன்னா, நீங்க சான்றிதழ் தருகிறேன் என்று சொல்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. சான்றிதழ் தரேன்னு சொன்னதற்கு பிறகு நீங்க அதை நிறுத்தி வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டா நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ இப்ப வந்து சென்சார் போர்டு இன்னொரு செய்தியை சொல்லுது, நீங்க திங்கக்கிழமையே இந்த வழக்கை எடுங்க, இந்த வழக்கை விசாரிங்க அப்படின்னு சொல்லுது. அதுக்கு நீங்க அவசரப்படுத்துறது மாதிரி எல்லாம் நான் விசாரிக்க முடியாதுன்னு நீதித்துறை தரப்புல இருந்து பதில் விளக்கத்தை கொடுக்குறாங்க. இப்ப இது என்னன்னா, சென்சார் போர்டு திட்டமிட்டு ஏதோ ஒன்றை செய்ய விரும்புது விஜய் விவகாரத்துல. அது ஒரு வகையில் விஜயை தன்வயப்படுத்துகிற வேலை. ஏன்னா சிபிஐக்கு இப்ப சம்மன் வந்துருச்சுல்ல சிபிஐல இருந்து, அது மாதிரியாக இந்த நெருக்கடியை உன் படம் ரிலீஸ் ஆகணும்னா நாங்க தான் முடிவு எடுக்கணும், அதெல்லாம் பாத்துக்க, நீ யோசிச்சுக்க அப்படிங்கிற அந்த ஒரு சூழலையும் உருவாக்கி இதன் மூலமாக விஜய்க்கு ஒரு பிம்ப கட்டமைப்பையும் உருவாக்குவதற்கு பாஜக முயற்சிக்கிறது. எனவே இது ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்ட நாடகம்தான், திரைமறைவுக்குள் பேரங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நீங்க சொல்வதுல இருந்து ஒரு கேள்வி வருது என்னன்னா, இப்போ நீங்க சொல்வதுல இருந்து ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கிற முடியுது, பாஜகவுக்கு நேர் எதிரான ஒரு கதைக்களம்னா அது பராசக்தி தான். ஏன்னா பாஜக இந்தியை திணிக்க வேண்டும் என்று காங்கிரஸை விட வீறு கொண்டு செயல்படக்கூடிய ஒரு கட்சி. அப்ப அந்த கட்சிக்கு பராசக்தி தான் முதன்மை எதிரியா இருக்குமே தவிர கமர்ஷியலா இருக்கக்கூடிய ஜனநாயகன் எதிரியா இருக்க முடியாது. ஆனாலும் அதுக்கு தடை என்பது விஜயை ஹைப் ஏற்றக்கூடிய ஒரு வேலையில் பாஜக மறைமுகமாக செய்யுது அப்படின்றத சொல்றீங்க. இப்போ சிபிஐயுமே சுட்டிக்காட்டி பேசுனீங்க. இப்போ விஜய் அவர்களுடைய கள்ள மௌனம் இருக்குல்ல இந்த ஜனநாயகன் படத்திற்கு, பாஜக தான் முட்டுக்கட்டை போடுகிறது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டார். இதனால அவங்களுடைய தொண்டர்கள் அத்தனை பேருமே திமுக தான் அதை தடுக்குது அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த மௌனம் என்பது திமுக மீது பழி போகட்டும் அப்படின்றக்காக காக்கப்படுதா, இல்ல சிபிஐக்கு 12ஆம் தேதி ஆஜராக போறோம், நாம இப்ப எதிர்ப்பு தெரிவிச்சா சிபிஐல நம்ம கேட்காத கேள்வி கேட்பாங்க, முடக்கிடுவாங்கன்ற பயம் காரணமாக மௌனம் காக்கப்படுதா? எப்படி பாருங்க?
அதாவது பாஜக தான் இதை செய்கிறது என்று திரைத்துறையில் நெடுங்காலமாக பயணிக்கிற விஜய்க்கு தெரியும். அவருடைய ரசிகர்களுக்கு தெரியாது. அவருடைய ரசிகர்கள் பாவம். ஏன்னா எஸ்ஐஆருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணா திமுகவை கண்டிச்சு கோஷம் எழுப்புவாங்க. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ணது திமுக தான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அதனாலதான் அவர்களுடைய முழக்கங்கள் திமுகவுக்கு எதிராக இருக்கும். அந்த புரிதல் அவர்களுக்கு கிடையாது. இன்னும் சொல்ல போனா அந்த புரிதல் வந்து விஜய்க்கே கிடையாதுங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய பார்வை. ஏன்னா எஸ்ஐஆர்னா என்னன்னு விஜயே தெரியாம தான் தடுமாறிட்டு இருந்தாரு. அவருடைய அறிக்கைகள் எல்லாம் பல முன்னுக்கு பின் முரணான செய்திகள் எல்லாம் இருந்தது. ஆனா திரைத்துறையில ஒரு நெடிய பயணத்துல வந்துட்டாரு. நாளைய தீர்ப்பிலிருந்து துவங்கி இப்ப வரப்போகிற ஜனநாயகன் வரைக்கும் நெடுங்கால பயணம் விஜயினுடைய பயணம். அப்ப இந்த சென்சார் போர்டு எப்படி இன்ஃபுளுயன்ஸ் ஆகுது, இந்த சென்சார் போர்டு யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு, யார் யாரெல்லாம் இந்த இதை வந்து கையில வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது விஜய்க்கு நல்லாவே தெரியும். தெரிந்திருந்தும் விஜய் ஒரு கள்ள மௌனத்தோடு இருக்காரு அப்படின்னு சொன்னா இதற்கு பின்னால் பாஜக இருக்கிறது என்கிற அச்ச உணர்வு ஒன்று. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நீங்க கேட்டது மாதிரி திமுகவுக்கு தெரிந்தோ தெரியாமலோ எதிராக ஒரு 4 குரல் எழுமானால் அந்த குரலை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு அவர் வந்திருக்காரு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து கோர்ட்ல கூட இந்த சென்சார் போர்டு விவகாரத்தை என்னமா கிரிட்டிசைஸ் பண்றீங்க, என்ன சொல்லி கிரிட்டிசைஸ் பண்றீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, இதனுடைய உள்நோக்கம் என்னன்னு நீங்க கேட்கவே இல்லையே. அப்ப கூட இது வந்து ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குகிற வேலை அப்படிங்கிறது அம்பலப்பட்டு போகுது. இந்த விஜயினுடைய மௌனம் வந்து என்னன்னா, நீங்க குறிப்பிட்டதை போல திமுகவுக்கு எதிராக ஒரு குரல் எழுந்தாலும் அது தனக்கு சாதகமான குரல் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா இதுல ஒரு பெரிய ஆபத்து சிக்கி இருக்கு. ஏன்னு சொன்னா, விஜய் வந்து சென்சார் போர்டு விவகாரத்துல இன்னைக்கு நேத்து இல்ல, பட ரிலீஸ் விவகாரத்துல ஏற்கனவே அந்த தலைவா படம் வரும்போது ஜெயலலிதா அம்மையார்ட்ட சிக்கினார். அப்ப அதெல்லாம் வந்து ஜெயலலிதா அம்மையார் தான் செய்தாருங்கிறதையாவது விஜயால எக்ஸ்போஸ் பண்ண முடிஞ்சு. அன்னைக்கு கட்சியே கிடையாது. ஆனா அந்த சம்பவம் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு இல்ல, ஜெயலலிதா அம்மையாரால் தான் இது நடந்ததுன்றது எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு நாம இந்த செய்தியை ஊர்ஜிதமா பேசுறோம்ல. இப்போ ஒரு அரசியல் கட்சியை கையில வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா, குறைந்தபட்ச ஜனநாயகனினுடைய இந்த ரிலீஸ் செய்ய முடியாம போனதுக்கு காரணம் bjp தான்றத நீங்க எக்ஸ்போஸ் பண்ணணும்ல. குறைந்தபட்சம் எக்ஸ்போஸ் பண்ணணும்ல. நீங்க பேச வேண்டாம் சார், விஜய் பேச வேண்டாம். ஏன்னா விஜய் வந்து தயாரிப்பாளருக்கு பதில் சொல்லி ஆகணும், இயக்குனருக்கு பதில் சொல்லி ஆகணும், விநியோகஸ்தர்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஒரு பெரிய தொடர்பு இதுல இருக்கு. லைட்மேன் வரைக்கும் இதுல பாதிக்கப்படுவான்ற கன்சர்ன் விஜய்க்கு இருக்கிறதாக கூட நம்ம வச்சுக்குவோம். ஏன் அண்ணன் செங்கோட்டையன், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற புஸ்ஸி ஆனந்த், யாராவது ஒருத்தர் நீங்க பேசியிருக்க வேண்டாமா? யாராவது ஒருத்தர் நீங்க இதை பண்ணிருக்க வேண்டாமா? இது குறித்த கருத்துக்களை பொது தளத்துக்கு கொண்டு வந்திருக்க வேண்டாமா? இன்னொரு மிக முக்கியமான செய்தி ஒண்ணு இருக்கு. நீங்க இங்க இருந்து மலேசியாவுக்கு போனீங்கல்ல, ரொம்ப ஆடம்பர விழாவை நடத்துனீங்கல்ல, அந்த விழாவிலாவது இது போன்ற ஒரு நெருக்கடி இருக்குங்கிற வார்த்தைய எங்காவது ஒரு இடத்தில் நீங்க அங்க அரசியல் பேசியிருக்க முடியாது. ஆனா அவ்வளவு பெரிய கூட்டத்துல நீங்க ஒரு கருத்தையாவது இந்த மாதிரி இன்ன வரைக்கும் தணிக்கை சான்றிதழ் கிடைக்கல, நல்லபடியாக தணிக்கை சான்றிதழ் கிடைக்கும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம், அதற்கான முயற்சியில இருக்கிறோம்னா அது சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ட்ரெண்டே மாறி இருக்குமே. அப்ப விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, இதை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா பண்ணா பாஜக எக்ஸ்போஸ் பண்ணிரும்ல, பாஜக இவரை சொல்லிரும்ல, சரி ஓகே அப்படியா நெருக்கடி, ஓகே ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணிருப்பா அப்படின்னு ஒருவேளை சென்சார் போர்டுக்கு உத்தரவு வந்துருச்சுன்னா மேலிடத்துல இருந்து இப்ப திரும்ப பராசக்தியோட மோதணும், கடைசி படம் அட்டர் பிளாப் பண்ற இடத்துக்கு வந்துடும். அதனால விஜய் தன்னுடைய சுயநலத்தின் பொருட்டு திமுகவுக்கு அவப்பெயர் ஏற்பட வேண்டும் என்கிற ஒரு நோக்கம் 40% இருந்தாலும் 60% பாஜகவை அம்பலப்படுத்தினால் நாம் மாட்டிக்கொள்வோம் என்கிற சிந்தனை தான். அதனாலதான் அவர் வந்து இந்த விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணாம விட்டுட்டாருன்னு தான் நான் பாக்குறேன்.
அப்போ சிவகார்த்திகேயனுடைய படத்தோட மோத முடியாது, அதனாலதான் வாண்டடா கேஸ போட்டு இவரே வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை பண்றாருன்றத நீங்க சொல்வதை புரிஞ்சுக்கிற முடியுது. இப்ப சிபிஐ விசாரணை என்பது ஜனவரி 12ஆம் தேதி இவர் அழைச்சிருக்கிறாங்க. இப்போ வந்திருக்க தகவல் என்ன அப்படின்னா, 11ஆம் தேதியே இவர் வந்துட்டு டெல்லிக்கு போகிறார், 12ஆம் தேதி ஆஜராகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. சிபிஐ விசாரணையை விஜய் வந்து தாக்கு பிடிப்பாரா? ஏன்னா இதற்கு முன்னாடி அவருக்கு ஐடி ரைடு வந்திருக்கிறது, நெய்வேலியில இருந்தே அவரை தூக்கிட்டு போனாங்க. அதன் பின்பு இவர் வந்து ஒரு செல்ஃபி எல்லாம் எடுத்து போட்டாரு. நடிகரா இருக்கும் போதே எனக்கு பின்னாடி இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு காட்டினாரு. ஆனா அரசியல்வாதியாக வந்த பின்பும் கூட எந்த வார்த்தையும் பேசவில்லை. அப்படின்றப்போ அரசியல்வாதியாக மாறி இருக்கக்கூடிய விஜய் குற்றப்பின்னணி வழக்கை விசாரிக்கக்கூடிய சிபிஐ தாக்கு பிடிப்பாரா? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, நிச்சயமாக விஜய் சிபிஐ கையில் வசமாக சிக்கி கொண்டார் என்றுதான் நான் துவக்கத்திலிருந்து சொல்லி வருகிறேன். அதற்கு முக்கியமான காரணம் ரெண்டு. ஒண்ணு, தமிழ்நாடு அரசு இந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மை என்னன்றதை கண்டறிந்து அதன் மூலமாக ஒரு விசாரணையை துவக்கணும்னு நினைச்சாங்க. நீங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாங்க இல்லையா, அதை யார் செஞ்சது? நல்லா யோசிச்சு பாருங்க. நீதிமன்றம் செஞ்சதா, தமிழ்நாடு அரசு செய்ததா? தமிழ்நாடு அரசு எங்காவது ஒரு இடத்துல விஜயை சிக்க வைக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டுச்சா? இல்ல தமிழ்நாடு அரசை சார்ந்தவர்கள் எங்காவது ஒரு இடத்துல கருத்து சொன்னாங்க? அண்ணன் செந்தில் பாலாஜி உட்பட.
இல்ல, ஆமா, விஜய் மீது எஃப்ஐஆர் கூட போடல.
ஆமா, எஃப்ஐஆர் அதுதான் சார். நீங்க தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு இதுல ஒரு கன்சர்ன் ஆச்சு. ரெண்டு விஷயம் இதுல என்னன்னா, புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிற விஜய் இதன் மூலமாக சிக்கலுக்கு ஆளானால் அது வந்து அவருக்கு ஒரு அரசியல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும். ஜனநாயக களத்துல அவரை வீழ்த்தணும். திமுக எப்பவுமே அப்படிதான் நினைக்கும். ஒரு கட்சியை அழிக்க வேண்டும் என்றோ ஒரு அரசியல் எதிரியை ஒழித்து கட்ட வேண்டும் என்றோ கொள்ளைப்புற வழியாக சிந்திக்கிற இயக்கமாக திமுக எப்போதும் இருந்ததே இல்லை. தன்னுடைய கட்சியிலிருந்து பிரிந்து போன எம்ஜிஆரை அரசியல் எதிரியாக பார்த்ததே தவிர அவரை வீழ்த்த வேண்டும் என்று கொள்ளைப்புற வழியாக எந்த வேலையும் செய்ததே கிடையாது. தன்னுடைய கட்சியிலிருந்து பிரிந்து போன வைகோவை அரசியல் ரீதியாக வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தார்களே தவிர ஒண்ணுமில்லாம அவர் போகணும்னு கொள்ளைப்புற வழியாக வேலை செய்தவர்கள் அல்ல. அரசியல் எதிரிகளையும் அப்படித்தான் கையாண்டிருக்கிறது திமுக. அப்ப விஜய் விவகாரத்திலையும் அதே நாகரீகத்தை திமுக பின்பற்றுச்சு. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் என்னன்னா, முதலமைச்சர் வந்திறங்கிய அன்று கரூரில் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது விஜயினுடைய பொறுப்பின்மையின் காரணமாக இத்தனை உயிர்கள் பலியாயிருக்குன்னு சொன்னா இந்த வழக்கினுடைய சினாரியோவே அப்படியே டோட்டலா மாறி போயிருக்கும். நான் தொடர்ச்சியாக பல நேர்காணல்கள்ல இதை சொல்லிட்டேன். ஆனா முதலமைச்சர் என்ன சொன்னாருன்னா, எந்த தொண்டனும் மடிந்து போவதை எந்த தலைவனும் விரும்ப மாட்டான்னு சொல்லி ரொம்ப டிப்ளமேட்டிக்கா விஜய்க்கு ஒரு சேஃபஸ்ட் ஜோனை உருவாக்கிட்டு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நிறைவு செஞ்சாரு. ஆனா இவங்க சிபிஐ விசாரணை வேணும், சிபிஐ விசாரணை வேணும், முழுக்க முழுக்க ஆதவ் அர்ஜுனனுடைய ஏற்பாட்டில் தான் அந்த சிபிஐ விசாரணையை கேட்டாங்க. சிபிஐ விசாரணைக்கு போன உடனே விஜயை விசாரிக்கணும்னு சொன்னது ஏன்? அது வரைக்கும் விஜயை விசாரிக்கணும்ன்ற எண்ணம் தமிழ்நாடு அரசுக்கோ அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கோ நீதிமன்றத்துக்கோ இல்லாமல் தான் இருந்தது. சிபிஐக்கு போன உடனே விஜயை விசாரிக்கணும்னு சொல்றாங்க. விஜய்க்கு சம்மன் போட போறோம் அப்படிங்கிறத எப்ப சிபிஐ இந்த கேஸை எடுத்தாங்களோ அதுல இருந்து ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளாகவே இந்த பேச்சு வந்துருச்சா இல்லையா? அது இன்னைக்கு நடந்துருச்சா இல்லையா? அப்போ சிபிஐ இந்த நிமிடத்துக்காகத்தான் காத்திருந்தது. அந்த நிமிடம் இப்போது வந்துருச்சு. இப்ப நீங்க ரொம்ப அழகா கேட்டீங்க, இதை வந்து விஜய் எப்படி எதிர்கொள்வார், விஜய் எப்படி எதிர்கொள்ள போகிறார் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், விஜய் அங்க போய் என்ன பேச போறாரு, விஜய்க்கு என்ன தெரியும், விஜய் சொல்ற கருத்து எப்படிப்பட்ட கருத்து? ஏற்கனவே இங்க இருந்து 3 பேர் போனாங்க இல்லையா, அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட் ஆயிப்போச்சு. இவர் ஒரு கருத்து சொல்ல, அவர் ஒரு கருத்து சொல்ல, இன்னொருத்தர் ஒரு கருத்து சொல்ல, நெடுமண் நேரம் உட்கார வச்சு விசாரணை நடத்தி அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப இவர் போறாரு, ஏற்கனவே இல்ல ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ரெக்கார்டிங்ல இருக்கு. இப்ப இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். முன்னுக்கு பின் முரணான தகவல்களாக இருந்தா இப்ப விஜய் எக்கச்சக்கமா சிக்கிறாரு. விஜயை சிக்க வைப்பதற்கான வேலையை ஆதவ் அர்ஜுன் மூலமாக பாஜக செய்தது. அதில் மிக லாபகமாக போய் விஜய் சிக்கி கொண்டார். எனவே விஜயால் இந்த வழக்கை எதிர்கொள்ள முடியாதுன்னு தான் நான் உறுதியா நம்புறேன். ஏன்னா விஜய்க்கு அதுக்கு உண்டான கட்ஸ் இல்லை. ஏன்னா விஜய்க்கு கள நிலவரம் அந்த கேஸ்ல என்னன்னே தெரியாது சார். இன்னொன்னு ஒரு அப்சர்வேஷனே விஜய் கிட்ட இல்லைன்னு தான் நான் பாக்குறேன். ஒரு அப்சர்வேஷன் இருந்திருந்தா இந்த வழக்கு குறித்து விஜய்க்கு ஒரு புரிதல் இருக்குமே, ஆனால் இவருடைய நகர்வுகள் இவ்வளவு மோசமாக போயிருக்காது.
இப்ப இந்த சிபிஐயினுடைய என்கொயரி வந்த பிறகு சிபிஐ சம்மன் போட்டாங்கல்ல, இதையே அவர் சட்ட ரீதியாக முறையாக கையாண்டிருக்க முடியும். இதே வேறு விதமாக அவர் போய் சிபிஐ கிட்ட தன்னுடைய தரப்பு விளக்கங்களை கொடுத்திருக்க முடியும். ஆனா இந்த வழக்கை எப்படி கையாள்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார் விஜய் என்றுதான் நான் பார்க்கிறேன். எனவே விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வரக்கூடிய இந்த சிபிஐ விசாரணையில் இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இறுதியா ஒரு கேள்வி, இங்க விஜய் வந்து சிபிஐ விசாரணை எதிர்கொள்ள மாட்டார், அவரால் முடியாதுன்றீங்க. இப்ப விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன? பாஜக கூட்டணிக்கு அவர் போயிருவாரா? ஏன்னா வந்துட்டு அன்புமணி ராமதாஸ் அவர் மீது சிபிஐ வழக்கு இருக்கு, இப்ப மறுபடியும் பாஜக கூட்டணியில போய் அவர் சேர்ந்துட்டாரு. டிடிவி தினகரன் அவர் மீது சிபிஐ வழக்கு இருக்கு, இப்ப மறுபடியும் பாஜக கூட்டணியில போய் சேரக்கூடிய நிலைமை என்பது அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இப்ப சிபிஐ வழக்கு இருக்கு அத்தனை பேருமே பாஜகவுக்கு இன்று வரை விலக முடியாம இருக்கிறாங்க. 10 வருஷத்துக்கு மேல வழக்கு இருந்தும் கூட அவங்களால விலக முடியல அப்படின்றப்போ விஜய் அந்த கூட்டணி விவகாரத்தில் என்னவாக மாறுவார்?
சார், நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க. பாஜகவினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு விஜயை அழைத்து வர வேண்டும் என்று பாஜக ஒருபோதும் நினைக்கல. விஜயை மூன்றாவது அணி அமைத்து களத்தில் நிறுத்த வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய நோக்கம். அதை ஏற்கனவே விஜய் செய்துகிட்டு இருக்காரு. பாஜகவினுடைய நோக்கம் ஒண்ணுதான், அதிமுகவை காலி பண்ணணும், அந்த இடத்துக்கு விஜய் வரணும். விஜய் வருகிற போதே விஜய்க்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கணும். விஜய் இப்ப இன்னைக்கு இருக்கிற நிலைமை எலெக்ஷனுக்கு பிறகு இருக்காதுன்னு பாஜக நினைக்குது. ஏன்னா அதிமுக வீழ்த்தப்பட்டதற்கு பிறகு ஓரளவுக்கு வாக்கு வங்கியை பெற்று அதிமுகவினுடைய வாக்குகளை அறுவடை செய்கிற இடத்தில் இருக்கிற விஜய் அந்த இடத்துக்கு கொஞ்சம் முன்ன பின்ன சதவீதங்கள் வித்தியாசங்கள் வரும் அப்படிங்கிறது பாஜகவுக்கும் தெரியும். ஆனா அப்படி வராது, வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, 18% வாக்கு அதிமுக வாங்குச்சுன்னா 10% 12% விஜய் வாங்கினா அதிமுகவினுடைய இடத்துக்கு விஜய் வருவார். விஜய் வந்ததற்கு பிறகு இந்த இடம் விஜய்க்கு கிடைச்சு. இப்ப விஜய் வந்து யாருன்னு தெரியாது சார். ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு சார் விஜய் தலைக்கு மேல. இவர் என்னவாக இருக்க போகிறார் தமிழ்நாட்டு அரசியல் களத்துலன்னு. அந்த கேள்விக்குறி தேர்தலுக்கு பிறகு போகும். போனதற்கு பிறகு ஏதோ ஒரு அடையாளம் அரசியல் ரீதியாக வாக்கு வங்கி அரசியலில் அவருக்கு கிடைக்க போகுது. அப்போ பாஜகவினுடைய பிடிக்குள் இல்லாமல் இவர் ஏதோ தனி ஆர்வத்தனம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு பாஜக நினைக்குது. அதற்கான எல்லா கடிவாளங்களையும் போட்டு விஜய்க்கு கையில ஒரு விலங்கு, காலில் ஒரு விலங்கு மாட்டி வைக்க வேண்டும் என்று பாஜக நினைக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை பாஜக செய்து, நிச்சயமாக பாஜக தன்னுடைய கூட்டணியில் விஜயை சேர்த்துக் கொள்ளாது. அந்த அஜெண்டா அவங்க கிட்ட இல்ல. விஜயை மூன்றாவது அணியாக அமைத்து நிற்க வைத்து அதிமுகவை வீழ்த்தி விஜய் அந்த இடத்துக்கு கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமியை மண்டியிட வைத்ததை விட 300 மடங்கு கூடுதலாக மண்டியிட விஜயை வைக்கணும். அதற்கான ஏற்பாடுகளை தான் பாஜக இன்றைக்கு செய்து அதற்கு மிக லாபகமாக அமித்ஷாவினுடைய பாக்கெட்ல போய் உட்கார்ந்துட்டாரு விஜய். வேற வழியே இல்லை. இப்ப அந்த பாக்கெட்டினுடைய ஜிப்பை லாக் பண்ணிடுவாங்க. அவர் அங்க இருக்கிறத தவிர வெளிவருவதற்கான எந்த வாய்ப்பும் இருக்காது என்று தான் நான் கருதுகிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.